புது வசந்தம் சீரியலு. சார் என்ன பண்ணுறீங்க?
யோ இப்படியா பண்ற? என்னன்னா, பிரியமான தோழின்னு ஒரு சீரியல் பண்ணேன் 1 மணிக்கு சன் டிவி. அது முடிஞ்சிருச்சு. இப்போ 1:30 மணிக்கு என்னது புது வசந்தம் அப்படின்னு ஒரு சீரியல் வருது. அதில் இன்னைக்கு செகண்ட் டே நடிக்கிறேன். அதில் வந்து ஒரு வில்லன், இதில் வந்து போலீஸ் வில்லன். இது நல்லா இருக்கு. நமக்கு மறக்காமல் சன் டிவியில் ஏதோ ஒரு வேலை கொடுக்குறாங்க. அது என்ன கேரக்டர்னாலும் ஏற்றுக்கணும்ல. பட் இது லீட் ரோல்னு சொன்னாங்க. நான் பண்ணுறேன். நீங்கள் பிரியமான தோழிக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி புது வசந்தத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே. அப்புறம் என்ன, இந்த யூனிஃபார்ம் வந்து நானே தச்சுக்கிட்டேன். ஏன்னா பர்ஃபெக்டாக இருக்கணும்ல, அதனால நானே தச்சுக்கிட்டேன். நல்லா இருக்கா யூனிஃபார்மு? எதுலேயுமே ஒரு பர்ஃபெக்ஷன் வேணும். அதனால் யூனிஃபார்ம் நல்லா இருந்தால் தான் நம்ம லுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு யூனிஃபார்ம் நான் தச்சுக்கிட்டேன். எல்லோரும் பிரியமான தோழி சப்போர்ட் பண்ண மாதிரி நீங்கள் புது வசந்தையை சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற சீரியல் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நடிக்கிற சீரியலை நம்பர் 1 கொண்டு வாங்க, சரியா? ஓகே, எல்லாருக்கும் நன்றி. வேற என்ன சொல்கிறது, ஏதாவது கேள்வி தம்பி. என்ன மாப்பிள்ள அது?
மாமா, இதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க அடிச்ச அடியில தான் இந்த மாதிரி ஆயிருச்சு. சொல்லுங்க.
ஐயோ, ஒரிஜினலாகவே இருக்கியா? சரி ஓகே, ஒன்றும் கவலைப்படாத, ஊருக்கு போயிட்டு வா. அது கோழி சூப்பு, அப்புறம் என்னது,
நாட்டுக்கோழி சூப்பு எல்லாம் முடிஞ்சுட்டு நீங்களும் வாங்க ஊருக்கு.
வர வர தேனி வர. இவர் வந்து என்னுடைய மாப்பிள்ளை.
சரி மாமா. ஆமா,
ரெண்டு பேரும் நாங்கள் ஒரே ஊர். அதனால் எனக்கு வந்து இவர் ஹீரோ ஆனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என் மாமா கூட நடிக்கிறது ரொம்ப பெருமை எனக்கு, ரொம்ப சந்தோஷம். சீனியர் ஆர்டிஸ்ட்.
அதனால அதனால நம்ம சீரியலை சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
ஆமா, கண்டிப்பா மாமா. நம்ம சீரியலை மறக்காம வந்து பாருங்க. உங்களுடைய கைத்தட்டல் தான் எங்களுக்கான அடுத்த ஒரு வெகுமதி. அதை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி.
நன்றி மாப்பிள்ளை. போய் இப்போ நீங்கள் வந்து உங்கள் மேக்கப்பை கலைங்க.
ஆமா, போய் கலைக்கிறேன்.
நன்றி. இது ஆக்சுவலாக வந்து ARS garden shooting spot. Cameraman sir கம்பு எடுத்துகிட்டு போகிறாரு, எங்கே போகிறான்னு தெரியல.
நம்ம டேரக்டர் அங்கே நிற்கிறாரு. நிறைய ஷூட்டிங் நடக்கும். அங்கே ஒரு கோயில் இருக்குது, பார்க்குறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த கோயில் தான் மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா அந்த பாட்டை எடுத்த கோயில் தான். ஆனால் இன்னும் அந்த செட்டு அப்படியே இருக்குது கலைக்காம. அது பக்கமாக இருக்காங்க. நிறையா சீரியலில் நீங்கள் பார்ப்பீங்க. இதுதான் கோர்ட்டு, இந்த ஜெயில், மத்திய சிறைச்சாலைன்னு இருக்கு. இந்த ஜெயில் நீங்கள் நிறைய சீரியலில் பார்ப்பீங்க. ஓகேவா? இந்த ஜென்ரேட்டர் வண்டிக்கு பக்கத்தில் ஒரு கோர்ட் இருக்கு. அவங்கவுங்க வரும்போது அவங்கவுங்க பேர் எழுதிப்பாங்க. அவங்கவுங்க வராங்கன்னா அவங்கவுங்க பேர் எழுதிப்பாங்க. குற்றவியல் நீதிமன்றம். ஆமாம், மாங்காய் பறிக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் மாங்காய் கான்ட்ராக்ட் எடுத்துருக்காங்களாம், உதப்பாங்க. மாங்காய் இருக்குது, நல்லாயிருக்கும் அந்த மாங்காய் டேஸ்ட்டாக. காசு கொடுத்து வாங்கிட்டு போவேன் நான் லாஸ்ட் டைமு. அவ்வளோதான், திட்டுவாங்க. ஓகே, எனிவே எல்லோரும் எனக்கு என்னுடைய யூடியூபுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் முடியல மாமா. வணக்கம். அவர் வந்து நாங்கள் வந்து 4-5 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். கேமராமேன் ரொம்ப ஜாலியாக இருப்பார், நல்ல நண்பர். உங்களுக்கு அந்த கரகாட்டக்காரனில் அந்த மாரியம்மா மாரியம்மா சாங் வந்து எடுத்த கோயில் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். அதை ரொம்ப க்ளோஸ்அப்பாக காட்டணுன்றக்கோசரம் இப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீங்கள் நிறையா சீரியலில் பார்த்துருக்கலாம். எல்லா சீரியல்லையும் இந்த வீடு, இந்த வீடு, அந்த வீடு, இந்த வீடு, எல்லா வீடும் வரும். இந்த பார்த்தீங்களா, இந்த இடம்தான், இந்த திண்ணை, இந்த இடம், இதுதான் அந்த கோயில். பார்த்துக்கலாங்க. மாரியம்மா அங்கேருந்து அந்த ஸ்டாச்சு இருக்கும் உள்ள, அதை என்ன காட்டுறேன். அந்த சிலை தான் இன்னும் இருக்குது. பாருங்களா, தெரியுதா?
அந்த சிலை தான் இன்னும் இருக்குது. இது பூரா செட்டு தான் உள்ள ஆக்சுவலாக. ஆனால் இது பெர்மனன்ட் பில்டிங். இது உள்ளே அப்பப்போ வேறு எதாவது வேணும்னா மாற்றிப்பாங்க. எங்கள் ஷூட்டிங் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் நடக்குது. இதான் ARS garden, Ambika Radha garden. நம்ம நடிகை அம்பிகா ராதா இருக்காங்களே, அவங்களுடைய இடம். இப்போ மெட்ரோ ரயில் வேலை நடந்துகிட்ருக்கு. நான் தெரியுது உங்களுக்கு? போஸ்ட் பில்லர் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பில்லர் தெரியுதா? பில்லர் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதான் அந்த குடிசை. இதாங்க ஸ்டுடியோ. பார்க்காதவங்களாம் பார்த்துக்குங்க. ரொம்ப நன்றி. Okay, take care, bye. BBS தமிழுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் காரில் தான் சவுண்டு வருது, வாங்க.
இப்ப எங்க தொட்டா சவுண்ட் வரும்னு தெரியல.
போங்க வாங்க, பேனரில் போய் சாயிங்க, போங்க போங்க,
இருப்பா.
பேனர்ட்டு போய் தட்டுங்க.
யாரை என் காரை உடைக்க பாத்துருக்கீங்க?
சரி.
என் கார்ல இப்படி சவுண்ட் வரும்னு எனக்கு தெரியாது. ஆமா.
மாமி ரைட், மாமி ரைட், ரைட், அக்கா ரைட். மாமா கொஞ்சம் பேக் ரைட். ஓகே மாமா, ரெடி.
போறீங்க வர இருக்காங்க. ரோலிங் ஆக்ஷன். கான்ஸ்டபிள் போ, உள்ள போ, நேரா போ, நேரா போ, நேரா போ.
நான் அடித்த அடியில் இந்த கும்பல்லாம் வந்துருக்கு.
ஓகே.